நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
சென்னை அண்ணா நகரில் பைக்கில் அமர்ந்தபடி நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருந்த பதினைந்து வயதான கமலேஷ் என்கிற பள்ளி மாணவர் திடீரென மயங்கி விழுந்து உயிரிழந்தார். கமலேஷ் இதய நோய்க்கு சிகிச்சை எடுத்து வந்தவர் என்று கூறப்படும் நிலையில் போலீசார் விசாரித்து வருகிறார்கள்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.